எல்ஜிபிடி உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் கோவையில் ஓவிய கண்காட்சி சியாப் அமைப்பு சார்பில் எல்ஜி பி டி ஏ பிளஸ் மாற்று பாலினத்தவர் மற்றும் பால் ஈர்ப்பாளர்கள் என அழைக்கப்படும் சமூகத்தினரின் கைவண்ணங்களில் உருவான ஓவிய கண்காட்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜோன் ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது இதுகுறித்து சியாப் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சிவா செய்தியாளர்களிடம் கூறுகையில் எல்ஜிபிடி ஐக்யூ ஏ பிளஸ் சமூகத்தினரின் கைவண்ணத்தில் உருவான ஓவிய கண்காட்சி கோவையில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது இந்த கண்காட்சியில் எல்ஜி பிடிஐ சேர்ந்த தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஐந்து ஓவியர்களின் கைவண்ணத்தில் உருவான முப்பதுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கின்றன எங்களது உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் இந்த ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன பொதுமக்களின் பல்வேறு பிரச்சினைகள் கலை ஓவியம் வடிவங்களில் பிரதிபலித்திருக்கின்றன எங்களது பிரச்சனைகளை இதுபோன்று கலை ஓவியம் ஆகிய வடிவங்களில் வந்ததில்லை சுதந்திர போராட்ட காலங்களில் கலை வடிவங்களிலேயே போராட்டங்கள் தொடங்கின எங்களது போராட்டங்களையும் கலை வடிவங்களில் தொடங்கியுள்ளோம் எங்களது உணர்வுகளையும் வலிகளையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எங்களையும் அனைவரையும் போல் சமமாக பாவிக்க வேண்டும் என்பது எங்களது முக்கிய குறிக்கோளாக உள்ளது என்றார் வணக்கம் என் பேர் சிவா நான் சியாப் அப்படின்ற ஆர்கனைசேஷன்ல இருந்து வந்திருக்கேன் இங்கே கோயம்புத்தூரில் ஆர்ட் எக்ஸிபிஷன் நடக்குது ஆர்ட் வந்து இது படை படைப்பாளிகளும் வந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சேர்ந்த மக்களாக இருக்கிறாங்க அவங்க அவங்களுடைய வழிகளை இருக்காங்க இது வரைக்கும் ஆர்ட் எக்ஸிபிஷனில் இல்லை ஆர்ட்டில் கலை வடிவத்தில் ஓவியங்களில் எங்கேயுமே எங்களுடைய பிரதிபலிப்பு எங்கேயுமே இருந்ததில்லை பெரும்பாலும் பொது சமுதாயத்தில் பொது பிரச்சனைகளை எடுத்து தான் பேசியிருக்காங்களே தவிர குயர் சம்மந்தப்பட்டது அதாவது எல்ஜிபிடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை யாருமே பெருசாக எடுத்து சொன்னதில்லை அது ஒரு எக்ஸிபிஷனை வச்சதும் கிடையாது ஸோ எங்களோட வழிகளை நாங்கள் எங்களுடைய மொழியில் சொல்கிறதுல எங்களோடய வரைதலில் சொல்கிறதுல இதை நாங்கள் பிரதிபலிக்கணும்னு விரும்புகிறோம் அதுதான் இங்கே நடைபெற்றிருக்கு வெவ்வேறு ஊரில் இருந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து அவங்களுடைய படைப்புகளை இங்கே படைச்சிருக்கிறாங்க கலை அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்குது அப்படின்றதும் கலை வந்து மக்களை இணைக்கக்கூடிய ஒன்றாக வந்து எந்த காலத்துலையும் இருக்குது ஈவன் சொல்ல போனால் சுதந்திர போராட்ட காலத்திலேயே வந்து கலை வடிவத்தில் தான் போராட்டங்கள் வந்து தொடங்கினது இப்போயும் எங்களுடைய போராட்டமும் கலை கலை வடிவமாக கலை மூலயமா நாங்கள் தொடங்கியிருக்கிறோம் எங்களுடைய உணர்வுகளும் எங்களையும் மதிக்கணும் எங்களையும் எல்லாரும் போல் சமமாக பாவிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்குது தமிழ்நாடு அப்படின்றது மற்ற எல்லா ஒரு நாட்டோட விட தமிழ்நாடு வந்து ரொம்ப முற்போக்காக இருந்தது தமிழ்நாட்டில் தான் முதல்ல திருநங்கைகளுக்கான ஒரு நலவாரியம் அதாவது அரவாணி நலவாரியம்னு அமைச்சாங்க ஸோ சர்ஜரியும் இந்தியாவிலையும் ஏன் உலகத்துலேயும் முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் சர்ஜரி வந்து அரசாங்கம் பண்ணப்பட்டது ஸோ மற்ற வெளிநாட்டுகளில் மேற்கத்திய நாடுகள்லாம் வந்து பிரைவேட்டு ஹாஸ்பிட்டல்ஸில் தான் இந்த சர்ஜரியை இருந்தாங்க பட் தமிழ்நாட்டில் வந்து தான் அரசாங்கம் முன்னெடுத்து இதெல்லாம் இருந்தாங்க ஸோ எப்போதும் எ முன்னோடியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு வந்து இப்பயும் முன்னோடியாக இருக்குது அதுக்கான உதாரணமாக பப்ளிக்கில் நாங்கள் இந்த வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறோம் எங்களுடைய வரைதல் எங்களுடைய உணர்வுகள் எங்களுடைய வழிகள் வேதனைகள் மகிழ்வுகள் இது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும் இல்லை இது வரைக்கும் பெரும்பாலும் இது பேசப்படாத பொருளாக இருந்தது இனி பேசும் பொருளாகணும் அதுக்கப்புறம் அதை பற்றின விவாதங்களும் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது கிட்டத்தட்டக்கு அஞ்சு ஓவியர்கள் இதில் கலந்துருக்கிறாங்க இதில் வெவ்வேறு அடையாளங்கள் இருக்கக்கூடியவங்களும் கலந்துருக்கிறாங்க ஸோ எல்ஜிபிடியில் இருக்கக்கூடிய வெவ்வேறு பால் பாலியல் பாலிருப்பு அடையாளங்கள் கொண்டவங்க வரைஞ்சிருக்கிறாங்க இது எல்லாமே வந்து அவங்களுடைய உணர்வின் பிரதிபலிப்பாக பார்க்குறேன் நான் இதில் எல்லா விதமான வழிகளும் இருக்குது டிரான்ஜெண்டருக்கான வழிகளை சொல்லப்பட்டிருக்கு ஒரு கே பப் கே கப்பலுக்கான ஒரு உணர்வுகள் மகிழ்ச்சி காதல் இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு மனிதர்க்கக்கூடிய கூடிய எல்லா உணர்வுகளும் ஓவியத்தில் வெளிப்படு வெளிப்பட்டிருக்கு அந்த ஓவியங்களை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க யாருனாலே பார்க்கலாம் அதனால தான் இது பொது இடத்துல பொதுவாக வச்சு வ வச்சிருக்கிறோம் ஸோ எல்லோரும் பார்க்கணும் இது வந்து ஏதோ ஒரு அசிங்கமான பொருள் இதை பேசக்கூடாது இதை சொல்லக்கூடாது அப்படின்றத தாண்டி நீங்கள் சொல்லாததுனால பேசாததுனால எங்கள் மீது தொடுக்கக்கூடிய வன்முறைகள் வந்து நிற்கிறதில்லை அதனால் இது பேசும் பொருளாக்கணும் எங்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைகள் அது வந்து பேரண்ட் மூலிமாக இருக்கலாம் இல்லை காவல்துறையாக இருக்கலாம் இல்லை வழக்காக கொள்ள இல்லை சட்டங்களாக இருக்கலாம் எதாக இருந்தாலும் எங்கள் மீது தொடுக்கக்கூடிய வன்முறைகளும் அதனுடைய இருளும் நிறுத்தப்பட வேணும் அப்படின்றத எங்களுடைய நோக்கமாக இருக்குது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எல்ஜிபிடி பாலிசி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அதுவும் வரணும் சீக்கிரம் அப்படின்றதும் அதற்கு முன்னாச்சாரமாக நாங்கள் இதையெல்லாம் வெளியில் வந்து கைமுத்தூரில் இந்த ஆர்ட் எக்ஸிபிஷனை பண்ணிகிட்ருக்கோம் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக ப்ரைடு பரைடு பண்ணிகிட்டு இருக்கோம் அதாவது எல்ஜிபிடி பரைட் பரை பண்ணிகிட்ருக்கறோம் இந்த வருஷமும் இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறோம் இந்த வருஷம் பேரணியை வந்து நாங்கள் கொண்டாட்டங்களையும் பேரணியும் நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம் காரணம் என்னென்னா உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரிஞ்சுருக்கோம் சமீபத்தில் இந்த ஃப்ளைட்டு க்ராஷ் ஆச்சு இல்லையா அது மக்கள் இன்னும் அந்த துக்கத்தில் இருக்கிறதுனால எங்களுடைய கொண்டாட்டத்தை நாங்கள் அடுத்த மாதம் வச்சுக்கலாம் அப்படின்றது தான் நாங்கள் போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்குறோம் ஸோ அடுத்த மாதம் ஜூலை மாதத்தில் எங்களுடைய ப்ரைட் பரைடு வழக்கமாக நடக்கக்கூடிய ப்ரைட் பரைடு நடக்குது ஆனால் இன்றைய நிகழ்வில் இந்த ஃபோட்டோ எக்ஸிபிஷன் ப்ளஸ் ஓவிய கண்காட்சி இது எல்லாமே நடக்குது